Time. Pondy to Tindivanam national ஹைவேல ஈஸ்ட் ஃபேஸிங்கில் RERA and D T C P approved ப்ரீமியமான plots. Plot size six hundred square ஃபீட்லேருந்து thousand nine hundred square feet வரைக்கும் இருக்குது. டோட்டலாக eighty one plots available. Plot highlights பார்த்துடலாமா? Thirty and twenty four feet wide roads, street lights, grand entrance, என்ஹெச்க்கு ஒரு direct access, park with kids play ஏரியாவும் இருக்குது. உங்கள் குட்டீஸ்க்கு எல்லாமே ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ். ப்ரைம் லொக்கேஷனுங்க, எல்லாமே பக்கத்தில். பிளாட்க்கு ஆப்போசிட்லேயே R T O office, Maruti showroom, five மினிட்ஸில் Saint Joseph Cluny school, Tindivanam railway station, bus stand, ஐமெட் super speciality hospital, thirty மினிட்ஸில் பாண்டிச்சேரி ஏர்போர்ட், டுவெண்ட்டி மினிட்ஸில் மயிலம் முருகர் கோவில். இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? உங்கள் ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ஒரு பெஸ்ட்டான டெசிஷன் எடுங்க. பேங்க் லோன் அசிஸ்டன்ஸ் கூட ரெடி. ட்ரீம் பிளாட் வேற யார் வாங்குறா? நீங்கள் தான். கிளிக் பிலோ ஆர் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீ சைட் விசிட் புக் பண்ணுங்கள். பாய்.